எல்லோருக்குமே மலேசியா எனும் நாட்டை பற்றி தெரியும். ஆனால் மலேசியா நாட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், இந்த பூமியில் மிகப்பெரிய மற்றும் சிறிய நாடுகள் இருக்கின்றன. உலகின் மிகச்சிறிய நாடான மலேசியா பற்றி உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்காவின் நெவாடா மாநிலத்தில் அமைந்திருக்கும் இந்த சின்ன நாடு வெறும் முப்பத்தி மூன்று மக்களை மட்டுமே கொண்டிருக்கிறது. இது மற்ற எந்த நாட்டினராலும் அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் இது தனக்கென சொந்த கொடி, நாணயம், மரபுகள் மற்றும் எல்லாவற்றையுமே கவனித்துக் கொள்ளும் ஒரு ஜனாதிபதியையும் கொண்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டுதான் மலேசியாவின் கதை தொடங்கியது. கெவின் பாக் என்ற நபரும் அவரது நண்பரும் சேர்ந்து அவர்களது வீட்டை ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்க முடிவு செய்தார்கள். உண்மைதான், அவர்கள் குடியிருந்த சாதாரண அமெரிக்க வீட்டை அவர்களாகவே அறிவித்துக் கொண்டு தனி நாடாக மாற்றினார்கள். இப்போது வரை மலேசியா ஒரு சிறிய நாடாக பெருமையுடன் விளங்குகிறது. மலேசியா உலக வரைபடங்களில் இல்லை என்றாலும், அதற்கென தனி தூதரகம் இல்லை என்றாலும், இங்கு வருபவர்களுக்கு மலேசியா ஒரு உண்மையான நாடு என்கின்ற எண்ணத்தை தருகிறதாம். இங்கு சுற்றுலா பயணிகளை வரவேற்கிறார்கள். ஆனால் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் அங்கு இருக்க அனுமதி இல்லை. மற்ற நாடுகளைப் போலவே சுற்றுலா பயணிகள் உள்ளே செல்லும் முன் அவர்களின் பாஸ்போர்ட்டில் முத்திரை பதித்துக் கொள்ள வேண்டுமாம். கெவினின் ஆட்சிக்கு கீழ்தான் மலேசியாவில் உள்ள அனைத்தும் இயங்குகிறது. அவர்தான் அங்கு ஜனாதிபதி. அங்கு இருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவரது குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். அங்கு தெருக்களை சுத்தம் செய்வது முதல் சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டுவது வரை அனைத்தையும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து நிர்வகிக்கின்றார்கள். இங்கு கடை, நூலகம், தபால் நிலையம் மற்றும் கல்லறை என அனைத்து அத்தியாவசிய வசதிகளும் இருக்கின்றன. இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மலேசியாவின் வரலாறு, கட்டடங்கள் மற்றும் வினோதமான விதிகளை பற்றி ஜனாதிபதி கெவின் அவர்களை அழைத்து சென்று விளக்குகிறாராம். அந்த நாட்டின் தேசிய கீதம் மற்றும் சட்டங்களை அவரே எழுதியும் இருக்கிறார். மேலும் கொடியையும் அவரே வடிவமைத்திருக்கிறார். நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மலேசியா தொடர்ந்து அதன் தனித்துவத்தை கொண்டிருக்கின்றது.